ஓம் நமோ நாராயணாய அனைவருக்கும் இனிய வணக்கம் ஆன்மீகம் ஸ்டார்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது திருப்பாவை பாசுரம் பாடல் இருபத்தி ஒன்று ஏற்ற களங்கள் எதிர் பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பாசொரியும் வள்ளல் பெறும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுரையாய் ஓற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலிழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்துன் பாசற்கன் ஆற்றாது பந்துன் அடிப்பணியுமா போல போற்றியா வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய் பொருள் கறக்கும் நேரமெல்லாம் பாத்திரங்கள் நிரம்பி வழியும் வகையில் பாலை சுரக்கும் வள்ளல் தன்மை கொண்ட பசுக்களுக்கு உரிமையாளரான நந்தகோபரின் மகனே கண்ணனே நீ எழுவாயாக வேதங்களால் போற்றப்படும் வலிமையானவனே அந்த வேதங்களாலும் அறிய முடியாத பெரியவனே உலகிற்கே ஒளிகாட்டும் சுடரே துயில் எழுவாயாக உன்னை எதிர்த்தவர்களெல்லாம் வலிமை இழந்து உன் வாசலில் உன் பாதத்தில் விழ காத்து கிடப்பது போல நாங்களும் உன் திருவடியை புகழ்ந்து பாடக் காத்திருக்கின்றோம் எங்கள் வேண்டுகோளை ஏற்பாயாக விளக்கம் மன்னாதி மன்னர்களெல்லாம் உன் காலில் விழ காத்து கிடப்பது உன்னிடமுள்ள பயத்தால் ஆனால் நாங்கள் அவர்களைப் போல பயந்த சுபாவம் உள்ளவர்கள் அல்ல நாங்கள் வா என்று அழைத்தால் நீ வந்ததாக வேண்டும் வர மறுத்தால் உன்னை எங்கள் அன்பெல்லாம் கயிற்றால் கட்டி போட்டு விடுவோம் அப்போது நீ தப்பவே முடியாது என்கிறார்கள் ஆயர் பெண்கள் ஆம் ஆண்டாள் மாலைக்குள் புதைந்து கிடந்த ஒரு தலைமுடியால் அவனை கட்டி போட்டு விட்டாலே அந்த ரங்கநாதன் அவளிடம் வசமாக சிக்கிக்கொண்டானே இதுதான் பக்தியின் உச்சநிலை பகவானிடம் நம்மை அர்ப்பணித்துவிட்டால் அவன் நம்மிடமிருந்து தப்பி ஓடவே முடியாது என்பது இப்பாடலின் உட்கருத்து நன்றி வணக்கம் அடுத்தது திருப்பாவை பாசுரம் இருபத்தி ரெண்டில் பார்க்கலாம் நன்றி வணக்கம்